மாவட்டம் அழகிய பாண்டிபுரம் பேரூராட்சிக்குட்பட்ட காட்டுப்புதூர் தெல்லாந்தி கடுக்கரை பகுதியில் ஏராளமான விவசாய நிலங்கள் உள்ளன இந்த நிலங்கள் வனப்பகுதியை ஒட்டியிருப்பதால் வன விலங்குகளான காட்டுப்பன்றி யானை மிலா ஆகியவை கூட்டமாக புகுந்து அடிக்கடி பயிர்களை நாசப்படுத்தி வருகின்றன இதனை தடுக்க வனத்துறையினர் தீவிர நடவடிக்கை எடுத்து வருகின்றனர் மலை அடிவாரத்தில் உள்ள தோவாளை சாணலில் நீர் அருந்த வரும் யானைகள் அங்கிருக்கும் விளைநிலங்களையும் சில நேரத்தில் நாசம் செய்துவிட்டு செல்வது வழக்கமாகியுள்ளது இதனால் அந்த பகுதியில் உள்ள விவசாயிகள் அச்சமடைந்துள்ளனர் காட்டுப்புதூர் திடல் கடுக்கரை தெல்லாந்தி ஆகிய பகுதிகளில் உள்ள விவசாய நிலங்களுக்குள் இரவு நேரங்களில் அடிக்கடி யானைகள் புகுந்து பயிர்களை சேதப்ப தற்போது பகலிலேயே யானைகள் புகுந்து அட்டகாசம் செய்வது அப்பகுதி மக்களிடையே பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது எனவே விளைநிலங்களில் உள்ள பயிர்களை யானைகள் சேதப்படுத்துவதை தடுக்க வனத்துறையினர் போர்க்கால அடிப்படையில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அப்பகுதி விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர் சம்பவத்தை அறிந்த கன்னியாகுமரி சட்டமன்ற உறுப்பினர் தலவாய் சுந்தரம் தோவாலை சாணல் வழியாக இரண்டு யானைகள் கடந்து செல்லும் இடத்தை நேரில் வந்து பார்வையிட்டு ஆய்வு செய்தார் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மறக்காம கமெண்ட் பண்ணுங்க